விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து நாள் கெடு விதித்திருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து நாள் எல்லாம் தேவையில்லை, ஒரே நாள்ல சோழியை முடிச்சு விட்டுட்டாரு. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களை கழக அமைப்பு செயலாளர் பதவியில் இருந்தும் ஈரோடு மாவட்ட, அதாவது ஈரோடு மேற்கு மாவட்ட புறநகர் மாவட்ட செயலாளர் என்ற அந்த பதவியில் இருந்தும் இன்றைக்கு அவரை விடுவித்திருக்கிறார். ஆனால் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் என்ற இடத்திலிருந்து அவரை நீக்கவில்லை. ஏனென்றால் இன்னும் செங்கோட்டையனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு அவர் நடக்கின்ற மாதிரியாக இருந்தால் அந்த அடிப்படை உறுப்பினர் பதவியாவது மிஞ்சும். ஒருவேளை கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி அவர் நடப்பாரேயானால் அந்த அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட அவர் நீக்குவதற்கு ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயங்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாட்கள் அவர் கட்டி வந்த கரை வேட்டியையும் அவர் இழக்க நேரிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பு செங்கோட்டையனை கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகளிலிருந்து நீக்கினாரு. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்கள் என்ன பிரஸ் மீட் கொடுக்கிறாரு அப்படின்னாக்க, செய்தியாளர்களை கூப்பிட்டு வச்சு, என்னை நீக்குவதற்கு முன்னாடி என்ன கலந்து ஆலோசிச்சிருக்கலாம், அல்லது எனக்கு விளக்கம் கேட்டுட்டு நோட்டீஸை கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து கேட்கிறாரு. செங்கோட்டையன் அவர்களை பார்த்து நாங்கள் கேட்பதெல்லாம் என்ன தெரியுங்களா? நீங்க யாரை கேட்டு பிரஸ் மீட் கொடுத்தீங்க? தலைமையினுடைய அனுமதியோடு பிரஸ் மீட் கொடுத்தீங்களா? யாருக்கிட்ட அனுமதி வாங்கி நீங்க பிரஸ் மீட் கொடுத்தீங்க? சரி, சில மாதங்களுக்கு முன்பு அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு டெல்லிக்கு போனீங்களே, யாரை கேட்டு அங்க டெல்லிக்கு போனீங்க? இங்க கட்சியினுடைய அனுமதியோடு டெல்லிக்கு போனீங்களா? அல்லது கட்சியினுடைய தலைமையை கலந்து ஆலோசித்து விட்டு டெல்லியில போய் அமித்ஷாவை பாத்தீங்களா? அப்ப இதெல்லாம் யாரும் கேட்காமல் கட்சிக்கு அவப்பெயர் கொண்டு வரும் விதமாக, தலைமைக்கு அவப்பெயர் கொண்டு வரும் விதமாக நீங்கள் செஞ்சுட்டு அப்ப பதில் நடவடிக்கை எடுத்தாக்க உங்கள்கிட்ட விளக்கம் கேட்கணுமா? அப்ப இதையெல்லாம் நீங்கள் கட்சியிட்ட கேட்காம நீங்க செய்வீங்க. ஆனா உங்களை நீக்குவதற்கு மட்டும் உங்ககிட்ட விளக்கம் கேட்டு உங்களை அனுமதி வாங்கி உங்களை நீக்கணும். அப்ப இது என்ன மாதிரியான அரசியல்? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச்சரியான நடவடிக்கையை இன்றை செங்கோட்டையன் மீது எடுத்திருக்கிறார். அப்போ செங்கோட்டையன் அவர்களுக்கு இது இறுதி எச்சரிக்கை. இன்னும் அடிப்படை உறுப்பினர் என்ற ஒரு ஒரு பேசிக் அந்த பதவி மட்டும் அவர்கிட்ட இருக்கு. இப்ப செங்கோட்டையன் ஓபிஎஸ் அவர்களோடு தொடர்பு கொண்டு தொலைபேசியில பேசியிருக்கிறாரு. சரி, ஓபிஎஸ் ஓட பேசிட்டீங்க, என்ன பண்ண போறீங்க? ஓபிஎஸ்ஏ ஒரு செல்லா காசு, அந்த பலாப்பழ வியாபாரி கூட நீங்க இன்னைக்கு கை கொடுத்து என்ன பெரிய புரட்சியை ஏற்படுத்திட்டு போறீங்க? அப்போ செங்கோட்டையன் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலை என்பது தேவையில்லாத வேலை. அப்போ என்றைக்குமே ஒருபோதும் ஓபிஎஸ்ஐயோ அல்லது சசிகலாவையோ டிடிவி தினகரனையோ ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியில இணைப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் கட்சியை அழிப்பதற்கு எதிரிகளோடு கைகோர்த்து கொண்டு ஆக பெரும் வேலைகளை செய்திருக்கிறார்கள். எனவே ஒருபோதும் இணைப்பு என்ற சொல்லில வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த நிலையில வந்து நிற்க மாட்டார். இது செங்கோட்டையன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செங்கோட்டையன் உடனே இந்த செய்தி ஊடகங்கள்லாம் என்ன செய்தி போடுதுனாக்க, செங்கோட்டையனால பெரிய இழப்பு அதிமுகவுக்கு, செங்கோட்டையன் இல்லைனாக்கா அதிமுகவே அவ்வளவுதான், கொங்கு மண்டலத்துல அதிமுக கதை முடிஞ்சு போச்சு அப்படின்ற ரீதியில இன்றைக்கு அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயரில திமுகவினுடைய கொத்தடிமைகள் அவர்களுடைய கொத்தடிமை ஊடகங்கள்ல உட்கார்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா உண்மை நிலை என்ன? கோபி தொகுதியை தாண்டி வந்தாக்க செங்கோட்டையன் யாருன்னு தெரியாது. இதுதான் செங்கோட்டையனோட நிலைமை. எப்படி கோபி தொகுதியை தாண்டினா செங்கோட்டையனா நாய் கூட மதிக்காது, அவ்வளவுதான் அவருடைய தகுதி, தராதரம், அவ்வளவுதான். அப்ப செங்கோட்டையன் வந்து பெரிய லீடரு, செங்கோட்டையன் போயிட்டு அப்படியே கட்சியே அழிஞ்சு போச்சு, கட்சி ரெண்டா பொளந்து கிடக்கு அப்படின்னு இவனுங்களாம் இன்னைக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா செங்கோட்டையன் அந்த அளவுக்கு ஒருத்து கிடையாது. செங்கோட்டையனை விட பவர்ஃபுல்லாக, அதாவது இரண்டு முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அடிச்சு ஓரம் கட்டியாச்சு. அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு இருந்த சசிகலாவே எப்பயோ ஓரம் கட்டியாச்சு. மிகப்பெரிய நிழலுலக அதிகாரத்தை கையில் வைத்திருந்த தினகரனையும் ஓரம் கட்டியாச்சு. செங்கோட்டையெல்லாம் ஏமாத்திரம். அப்ப இன்றைக்கு செங்கோட்டையன் தான் என்னமோ இப்ப அதிமுகவுக்கு பெரிய தூணு, செங்கோட்டையன் புரிஞ்சா அதிமுக விழுந்து போச்சுன்ற ரீதியில இந்த திமுக கொத்தடிமையினர் இன்றைக்கு ஊடகங்கள்ல உட்கார்ந்து கொண்டு இவர்கள் ஒரு கற்பனை பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது நிஜமல்ல. செங்கோட்டையனுக்கு இன்னைக்கு வந்து பெருசா கூட்டம் கூட்டிட்டாரு நேத்து, அவருடைய ஆதரவாளர்கள் லட்சக்கணக்கானோர் அவர் பின்னாடி இருக்காங்கன்ற ரீதியில பில்டப் கொடுத்தாங்க. நாளைக்கு கூட்டம் சொல்லு பாப்பா, அந்த கூட்டத்தை ஒத்த நாய் வராது. அப்போ கட்சியில அவர் பொறுப்புல இருக்கிற வரைக்கும் தான் செங்கோட்டையன் அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அந்த இரட்டை இலையும் அதிமுக என்ற பெயரும் தான் அனைவருக்குமே அடையாளமே தவிர இங்கு தனிநபர் கிடையாது. மீண்டும் சொல்கிறோம், தனிநபர்களை விட இயக்கம் பெரியது. அப்ப அதிமுக என்ற பெயராலையும் அந்த இரட்டை இலை சின்னத்தாலும் தான் இவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தவிர அதை விட்டு இவர்கள் விலகி போனால் இவர்களுக்கு அடையாளமே கிடையாது என்பதுதான். உடனே இவர் சொல்லுவாரு, எம்ஜிஆரே என்ன பொருளாளர் ஆக்குனாரு, எம்ஜிஆர் காலத்துல இருந்து வரேன், அதுக்கு அதுக்கு என்ன இப்போ நீ எம்ஜிஆர் காலத்துல இரு, இல்ல ஜெயலலிதா காலத்துல இரு, இல்ல கருணாநிதி காலத்துல இரு, ஏன் காந்தி காலத்துல கூட இரு, நீ கட்சிக்கு எதிராக செயல்பட்டுனாக்க உன்னை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்களா? அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச்சரியான முடிவுகளை எடுத்திருக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு துரோகிகளோடு கைகோர்த்து நின்று கொண்டிருக்கிறார். அவரும் வீழ்ந்து போவார். இந்த இயக்கத்திற்கு எதிராக எவனெல்லாம் களமாடுகிறானோ அத்தனை பேரும் வீழ்ந்து போனதாக தான் வரலாறு இருக்கிறதே தவிர இந்த கழகத்தை அழிக்க நினைத்தவன் எவனும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. விரைவில் செங்கோட்டையனுடைய முகத்திரை கிழிந்து அம்பலப்பட்டு நிற்பார். இதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்றைக்கு ஓபிஎஸ் கூட அவர் கைகோர்த்து நிற்கிறார், டிடிவி கூட கைகோர்த்து நிற்கிறார். விரைவில் நான்கு பேரும் வெளியில் நின்று அறிவாலயத்தில் பிச்சை எடுப்பதற்கு கைகோர்த்து நின்று பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பார்கள். அதையும் நாம் பார்க்கதான் போகிறோம். நன்றி.